Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு Aalu Chapathi தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெங்காயம், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு மெயின் இதுதாங்க, கொஞ்சமாக சுகரு, பால், உப்பு, எண்ணெய் நாளையுமே ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஒரு ரெண்டு கப்புக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி பால் ஊற்றி கொஞ்சம் அது தண்ணியில் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அதை நல்லா மாவோட பிணைஞ்சிட்டு நல்லா உருட்டி இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவு மாவு தேய்ச்சதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. இப்போ அது நம்ம மற்றது செய்கிறது வரைக்கும் அது ஊறட்டுங்க. அது ஊறிட்டுருக்க சமயத்தில் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடானோடனே கடுகு, சீரகம் போட்டிருக்கேன். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நான் வெள்ளைப்பூடு, வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பொடுசு பொடுசாக பொடுசு பொடுசாக சாப்பரில் போட்டு அடித்து வச்சுருக்கேங்க. வெள்ளைப்பூடு கொஞ்சம் ஒரு கையளவுக்கு வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். ஆனியனு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங்க்கு தேவையோ அந்தளவுக்கு ஆனியன் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன் நான். அதை பொடுசு பொடுசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லேசாக அந்த ஈரப்பதம் போனால் போதும். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்க உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உரப்புக்கு நான் மிளகா பொடியும் கரம் மசால் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவில் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, போதுமானது. இப்போ அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் மல்லிச்செடியும் தூவி அதை பரட்டி விட்டுக்கலாம். போதுங்க, எல்லாமே ஆல்ரெடி வெந்தது தான். அதனால் இப்போ அதை ஒரு சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கலாம். நான் தேங்காவை நல்லா மேலே உள்ள தோலை சீவிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை நான் மிக்சியில் நல்லா சுற்றி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் chappathi சாஃப்டாக இருக்கும், அதுக்காக அந்த தேங்காயெலாம் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. மாவு நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம இப்படி தேய்க்கிறப்ப அந்த நம்ம பலகையில் அது ஒட்டக்கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாதுங்க. ஆனால் சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் மாவு பதம் நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க, ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த சுகரு, பால், எண்ணெய் இந்த மூணும் சேர்த்துக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வரும். நான் சும்மா சொல்லலைங்க, நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக வரும். நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு இன்றைக்கி chappathi போட்டு நாளைக்கு எடுத்தாலும் அது சாஃப்டாகவே இருக்கும். அதனால் அந்த சுகரு, பால் கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அதனால தான் இப்போ இதில் நான் தேங்காயில் உருட்டி உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, நிறையா வேணும்னா நிறையா எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்கங்க. இப்போ நான் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு சதுரமாக மடித்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சதுரமாக மடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கு எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஒன்று சேர வந்துடும். அதனால தாங்க இப்போ இப்போ அதை நம்ம நல்லா சதுரமாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நம்ம போட்டு எடுத்துடலாம், chappathi கல்லில் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் வெளியில் இந்த மாதிரி தெரியுதேன்னு நினைக்காதீங்கங்க, அதில் ச கல்லில் ஒட்டவே செய்யாது, நல்லாயிருக்கும். இன்னொன்று, சும்மா நார்மலாக ஒரு chappathi பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உள்ளே அது நல்லா வெளியில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. உள்ளே அந்த நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். எண்ணெய் போடாமல் நெய் விட்டு சுட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதில் நல்லா சுட்டு முடிச்சதுக்கப்புறம் சூடாக இருக்கிறப்ப ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்ரு மேலே விட்டு கொடுத்தீங்கன்னாலும் குழந்தைங்க நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் தேய்ச்சிக்கலாம். இன்னொன்று, இந்த மாதிரி கொலக்கட்டைக்கு பிடிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி சின்னதாக உருட்டி வச்சுட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சு இந்த மாதிரியும் நீங்கள் மாவை தேய்ச்சி வச்சுக்கலாம். தேய்ச்சிட்டு உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டு ஷேப்லேயும் உருட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அது சதுரமாக உருட்டினேன். இப்போ ரவுண்டு ஷேப்லேயும் உங்களுக்கு உருட்டி காட்டுறேன். எந்த ஷேப்பில் வேணால் சுட்டுக்கலாங்க நீங்கள். இது நல்லா chappathi சாஃப்டாக இருக்கிறதுக்கு மெயின் ஒன்று அந்த சுகரு, பால், எண்ணெய் மூணும் ஒரு ஒரு ஸ்பூனாவது சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு சுகர், ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் கூட கொஞ்சமாக கலந்துக்கலாம். தட்டிட்டு பவுடராக கலந்துக்கோங்க. அது கலந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு டைம் வீட்டில் இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you so much.